நம்ம வந்திருக்கிற இடம் பச்சை நாச்சியம்மன் கோவில். இந்த பிராணமலையில் நம்ம ஸ்டார்ட் பண்ணி ஒரு 10 மினிட்ஸில் நம்ம இந்த ஒரு ஆலயத்தை பார்ப்போம். பார்க்கும்போது அந்த வேலருவாள், மதுரையில் அருவாள், இந்த மாடு பிடிக்கிறது இதுதானே ஃபேமஸாக இருக்கும். இங்கே பாருங்கள், கருப்புசாமிக்கு எவ்வளோ மிகப்பெரிய வேல். இது வந்து வேலும் இருக்குது, கத்தியும் இருக்குது. நம்ம கொடுவான்னு சொல்லுவாங்களே, இங்கே பாருங்கள், பிரம்மாண்டமான இந்த கருப்புசாமிக்கு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பல சிலைகள் இங்கே இருக்குது. எல்லாம் அம்பாலாக இருக்காங்க. இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா? அப்படியே நம்மளுக்கு பயமூட்டுற மாதிரி சிலைகள் எல்லாமே விசித்திரமாக இருக்குது. ஒரு டைமாவது இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா, இந்த மலைக்கு வந்தீங்கன்னா இந்த கோயிலை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இங்கே எவ்வளவோ மணிகள், எவ்வளவோ வேல்கள் எல்லாமே அவங்களோட வேண்டுதல் நிறைவேற்றுறதுக்காக இங்கே வச்சு வழிபட்டுட்டு இருக்காங்க. அது பார்த்தாலே தெரியுது. உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளமாக இருந்தால் இது மாதிரி இடத்துல சுவாமி கருப்பணசாமி, பச்சை நாச்சியம்மன், இது மாதிரி அம்மன் அப்பாவை வந்து வழிபடலாம். இங்கே பாருங்கள், இந்த மரத்துக்கடியில் இங்கே ஒரு கருப்பு சாமி மாதிரி ஒரு சிலைகள் இருக்குது. இங்கே வேல்கள் நிறைய இருக்குது. இது எல்லாத்தையும் நம்ம இங்கேருந்து பார்க்குறதுக்கே ரொம்ப த்ரில்லாக இருக்குது, ரொம்ப விசித்திரமாக இருக்குது. நம்மளால் நம்ப முடியல.
ஓம் நம சிவாய.